பக்த பிரகலாதன் கதை சொல்வது ஹேமலதா. ஒரு காலத்தில் இரண்யகசிபு, இரண்யாட்சன் அப்படின்னு ரெண்டு ராட்சசஸ், ரெண்டு பேரும் பிரதர்ஸு. ராட்சசர்கள்னால் பொதுவாக மக்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டம்தான் கொடுப்பாங்க. அவங்க நல்ல விதமாக ஆட்சி செஞ்ச மாதிரி ஒன்றும் கதையெல்லாம் இல்லை. இவங்க எப்போதும் அடுத்தவங்கள கொடுமைப்படுத்திகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இரண்யாட்சன் என்ன பண்ணுவான், ஒரு தடவை பூமாதேவி இருக்குல்ல, அவங்கள அப்படியே ஒரு உலக உருண்டையோடு கொண்டு போய் சமுத்திரத்துக்குள்ளே வச்சு ஒளிச்சு வச்சுருவான். அப்போது அது ரொம்ப கொடுமையின் உச்சம். அதுக்காக பெருமாள் என்ன பண்ணுவார், வராக அவதாரம்னு எடுத்து, வராகம்னா பன்றி, அந்த சமுத்திரத்துக்குள்ளே போய் அவரோட வாய் முன்னாடி ஒரு கொம்பு இருக்கும்ல, ஒத்த கொம்பு தானே இருக்கும் பன்றிக்கு, அதால் அப்படியே அந்த பூமாதேவி மேலே தூக்கின்னு வந்து விட்டுறாரு. அப்படியே அந்த இரண்யாட்சனையும் கொன்னுடுவார். அது வந்து அவனோட தம்பி இரண்யகசிபு, அவனுக்கு ஒரே கடுப்பு. என்ன, இந்த விஷ்ணு வந்து நம்ம அண்ணனை கொன்னுட்டான், இனிமேல் நம்ம வந்து விஷ்ணுவையே எதிர்க்கணும், அவன் தான் நம்மளுக்கு சரியான எதிரி, அவனை எப்படியா ஒழிச்சு கட்டணும், யாரும் இந்த ஊரில் விஷ்ணு தான் பெருசுன்ட்டு விஷ்ணுவை யாரும் கொண்டாடவே கூடாது அப்படின்ட்டு ஒரு கடுப்பில் இருப்பான். அதுக்கு வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, உங்ககிட்ட இப்போ இருக்கிற பலம் பத்தாது, நீ வந்து நிறையா தவம் செஞ்சு உனக்கு வரம் வாங்கிக்கணும், உன்னை படைத்த பிரம்மாவுக்கு தபசு செய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அவனும் தபம் செய்கிறதுக்காக போவான். அப்போது அவனோட ஒய்ஃபு லீலாவதி, அவங்க வந்து மாசமாக இருப்பாங்க, அவங்க வயிற்றில் கர்ப்பம் இருக்கும். அவன் நீ பார்த்துக்கோன்னு சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு தபஸ் பண்ண போயிடுவான் காட்டுக்கு. அவன் போனது தெரிஞ்சுண்டு இந்த இந்திரன் இன்னும் மற்ற தேவர்கள்லாம் இந்த லீலாவதி ராணி இருக்கால்ல, அவளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்போது அவங்க எல்லார்கிட்டேருந்தும் நாரத முனி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த அம்மாவை கூட்டின்னு போய் அவரோட ஆசிரமத்தில் வச்சுருந்து அவர் தான் பார்த்துப்பார். அவர் எப்போதும் நாராயணா நாராயணான்னு சொல்லிகிட்டே இருப்பார் இல்லையா, அது வந்து அந்த குழந்தை கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு காதில் கேட்டுகிட்டே இருக்கும். அதுவும் நாராயணா நாராயணான்னு சொல்லிகிட்டே இருக்கும். அது அது அப்படியே அதோட ரத்தத்துலேயே அந்த நாராயணாங்கிறது வந்து ஊறிடுச்சு. அப்புறம் அவங்களுக்கு பிரசவம் ஆகும். பிரசவம் ஆனதும் பிரகலாதன்னு பேர் வைப்பாங்க அந்த குழந்தைக்கு.
அது நாராயணான்ட்டே சொல்லிகிட்டே இருக்கும். நாரதரோட ஆசிரமத்தில் இருந்தால நிறையா அவனுக்கு பக்தி மார்க்கத்தில் என்னென்னமோ என்னெல்லாம் சொல்லி கொடுக்கணுமோ குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் நாரதர் சொல்லித் தருவார். ஒரு நாளைக்கு இவங்க இங்கேயே பத்திரமா இருக்காங்க. அதனால் அவங்கள பற்றி யாரும் கவலைப்படல. ஊருக்கு போகலாமான்னு கேட்பாங்க. இல்லை நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிடுவாவோ, உங்கள் ஆசிரமம் தான் எனக்கு வந்து பத்திரமா இருக்க முடியுது அப்படின்ட்டு. அப்புறம் அங்கே தபஸ் செய்ய போனான்ல, அவன் வந்து அவ்வளோ நாள், எவ்வளோ கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆகிடும். அவ்வளோ நாள் கடுமையான தபஸ் பிரம்மாவை நோக்கி செய்வான். அதனால் பிரம்மா ரொம்ப சந்தோஷமாயி, உனக்கு என்ன வேணும்ப்பா எழுந்துரு அப்படின்னு அவனை சுற்றி அப்படியே கரையான் புத்து அது இது எல்லாம் கட்டிடும் அவன் மேலே. அவன் அதுக்குள்ளேயே தான் இருப்பான். அன்ன ஆகாரம் இல்லாமல் 5-6 வருஷம் அவன் தபஸ் பண்ணுவான். அதனால் உனக்கு என்ன வேணும்னு கேட்பார் பிரம்மா. அப்போது அவன் விசித்திரமாக ஒரு வரம் கேட்பான். என்ன கேட்பானாக்கா, எனக்கு வந்து தேவர்களாலேயோ மனுஷங்களாலேயோ அதே மாதிரி மிருகங்களாலேயோ மனிதர்களாலேயோ ராத்திரியோ காத்தாலேயோ வீட்டுக்கு உள்ளேயோ வீட்டுக்கு வெளியிலேயோ எந்த ஆயுதமும் இல்லாமல் அதை எதாலேயும் என்னை வந்து யாரும் கொலை பண்ணக்கூடாது, எனக்கு அந்த மாதிரி ஒரு வரம் கொடுங்கன்னு கேட்பான். சரின்ட்டு கொடுத்துருவார் பிரம்மா, ததாஸ்துன்ட்டு. அவன் அதே சந்தோஷமாக இங்கே ஊருக்கு வருவான். ஊருக்கு வந்தால் அவனோட ராணி இங்கே இல்லை இல்லையா, அதை எல்லாரும் சொல்லிடுவாங்க. சரின்னு நாரதரோட குடிசைக்கு போவான். அவங்க எல்லாம் தபஸ் செய்கிறவங்க இவங்கெல்லாம் ஒரு பக்கமாக இருப்பாங்க. இந்த மாதிரி முனிவர்கள் ரிஷிகள்லாம் அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க காட்டில். அவரோட ஆசிரமத்துக்கு போய் அவன் வந்து ரொம்ப நன்றி என்னோடய ஒய்ஃபை நீங்கள் பார்த்துனதுக்கு அப்படின்னா அந்த குழந்தையும் ரொம்ப சந்தோஷமாக, அந்த குழந்தைக்கு 4 வயசு ஆகிடும், 4 வயசு 5 வயசு ஆகிடும். அதையும் தூக்கிட்டு அவன் இளவரசனை கூட்டிகிட்டு ஊருக்கு வந்துடுவாங்க. அப்போ ஏன் நீங்கள் வந்து இருக்கேன்னு கேட்டால் அவனுக்கு எல்லாம் சொல்லிடுறாங்க அவங்க ஊரில் இருக்கிறவங்கெல்லாம், இந்த மாதிரி தேவர்கள்லாம் இந்திரன் முக்கியமாக வந்து எல்லா தேவர்களும் இவளை வந்து கொடுமைப்படுத்தினாங்க, அதனால தான் அவள் வந்து நாரதர் வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்ட்டு. ஏற்கனவே அவனுக்கு தேவர்கள்னாலே ஆகாது, அவங்க அண்ணாவை வேற கொன்னுட்டான் விஷ்ணு. அவன் அதே கடுப்பில் என்ன பண்ணுவான், அவனுக்கு பலம் வேற வந்துடுச்சு, இப்போ சக்தி இருக்குல்ல, தேவலோகத்தை நோக்கி படையெடுத்து போய் எல்லாரையும் அடிமையாக்கிடுவான். அப்போது நாரதர் மேலே மட்டும் அவன் நாரதர் வந்து இவன் ஒய்ஃபை காப்பாற்றினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை அவனுக்கு. அப்போது நாரதர் என்ன சொல்வார், அஷ்டதிக் பாலகர்கள்னு பேர் அவங்கெல்லாம் தேவர்கள், அவங்களெல்லாம் நீங்கள் அடிமையாக பூட்டி வச்சேன்னா அதை வேலை பார்க்குறதுக்கு 8 திக்கையும் காக்கணும்ல, அதுக்கு வேறு ஆளை நீ போடணும், அதோட இவங்களே உனக்கு கீழே அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கட்டும், ஆனால் அவங்களுக்கு தலைவன் இந்திரன் கிடையாது, அதை மட்டும் சொல்லி அவங்களே பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லுவான். ஆஹா, இதுவும் நல்ல ஐடியா இருக்கேன்ட்டு அவன் அதே மாதிரி செஞ்சிருவான். அப்புறம் இந்த பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட ரொம்ப அன்பாக ஆசையாக தான் இருப்பான் அவன். அது ஆனால் எப்போ பாரு நாராயணா நாராயணான்னு ஹரி நாமத்தையே சொல்லிகிட்ருக்கும். இவன் சொல்லுவான், ஹரி வந்து நமக்கு விரோதி, அவன் பேரை நீ சொல்லக்கூடாது, ஓம் இரண்ய கசிபாய நமன் தான் எல்லாருமே சொல்லணும் ஊரில், நீயும் அதை தான் சொல்லணும் அப்படிமா. ஆனால் அந்த குழந்தை கேட்காது. அது பிறந்ததுலேருந்து ஹரிநாமத்தையே தானே கேட்டு பிறந்திருக்கு. நாராயணா நொடிக்கு ஒரு தடவை நாராயணா நாராயணா வரலையா நாரதர். அதனால் அதையே கேட்டு கேட்டு அந்த குழந்தைக்கு அதுவே ஊறிடும். அதனால் அதை மாற்றிக்காது தன்னுடைய சுபாவத்தை. அது அவனுக்கு ஒரே கடுப்பு, என்னென்னமோ செஞ்சு பார்ப்பான். மலையிலேருந்து உருட்டி விடுவான், அப்போல்லாம் கடலில் முழுகடிச்சிடுவான். என்ன கல்லை கட்டி கடலில் போட்டால் கூட அவன் நாராயணா நாராயணான்னு சொல்லிகிட்டே கீழே குதிப்பான். அவன் அப்படியே மேலே வந்துடுவான். அவனுக்கு எந்த ஒரு இம்சையும் நடக்காது. இவன் செய்கிற எந்த கொடுமையுமே அந்த குழந்தைக்கு பாதிக்காது. ஜெயிலில் போய் போட்டுருவாங்க, சாதம் தண்ணி இல்லாமல் இருப்பாங்க. அப்படியே அவனுக்கு ஒன்றுமே ஆகாது. அதனால் அவன் தன்னோட அந்த குழந்தையோட அம்மா இருக்கால, அவகிட்ட நீயே இதுக்கு விஷத்தை கொடுத்து கொலை பண்ணு, அவங்கெல்லாம் மற்றவங்கெல்லாம் என்னை எதிர்க்க கொடுக்க மாட்டேன்ட்டு என்னை ஏமாத்துறாங்க, அவங்க வந்து குழந்தைய வந்து பாம்பெல்லாம் கடிக்க வைப்பான், எதுவுமே அவனை ஒன்றும் செய்யாது. அது சொன்னால் அவன் நம்ப மாட்டான், இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க, இளவரசரை கொல்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் இஷ்டம் இல்லை, அதனால் நீயே உன் கையால் விஷத்தை கொடுமா. அவள் அம்மா என்ன செய்வா பாவம், அப்படியே விஷத்தை கொடுப்பா. புருஷன் சொல்கிற கேட்கணுன்ட்டு விஷத்தை கொடுப்பா. அப்படியும் அவனுக்கு உடம்பெல்லாம் நீளமாயிடும். ஆனால் அவன் அப்படியே படுத்திருப்பான், ஹரி ஹரின்னு சொல்லிகிட்டே இருப்பான். கொஞ்ச நேரத்தில் கரெக்டாக அந்த விஷமெல்லாம் இறங்கிடும், அவன் நல்லா ஆயிடுவான். அதை பார்த்ததும் அவனுக்கு ஒரே கோபம், ச்சே இவன் என்ன இப்படி பண்ணுறான் நம்மள அப்படின்ட்டு, நீ விஷ்ணு விஷ்ணு ஹரி ஹரிங்கிறியே, அந்த ஹரி எங்கே இருக்கான் சொல்லு அப்படிமா. ஹரி எல்லா இடத்துலையும் இருக்கான், தூணுலேயும் இருக்கான், துரும்புலேயும் இருக்கான் அப்படிமா. அவனை என் எதுக்க வர சொல்லு, அவனை நான் கொல்லணும் அப்படிமா. அப்போ இவன் சொன்னான், உங்களால் அவனை கொலை பண்ணவே முடியாது, நீங்களும் அவரோட பக்தனாக மாறிடுங்க, அவர் உங்களை ரட்சிப்பார் அப்படிமா. சின்ன குழந்தை அப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்குறது. ஆனால் அவன் அப்பா கேட்கவே மாட்டான். நீ ஹரி இங்கே இருக்கான்னு சொல்கிற, அங்கே இருக்கான்னு சொல்கிறியே அப்படின்ட்டு அந்த அரண்மனையில் இவங்க பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, அதில் ஒரு தூணை காமிச்சு இந்த தூணில் இருப்பானா ஹரி, இருந்தால் வர சொல்லு அப்படிமா. கண்டிப்பாக அதில் இருப்பார், வருவார் அப்படின்னு சொல்லுவான். அவன் அவனோட கதையை வச்சு அந்த தூணை பொழப்பான் பாரு. அது உள்ளேருந்து நரசிம்மர், அதாவது அவன் வரம் கேட்டிருக்கான்ல, மனுஷனாகவும் இருக்கக்கூடாது மிருகமாகவும் இருக்கக்கூடாது அப்படின்லாம் கேட்டிருப்பான். அதனால் சிங்க முகம், உடம்பு கீழெல்லாம் மனித, இடுப்புக்கு கீழே மனித உருவம், அந்த மாதிரி உருவத்தோடு நரசிம்மர் கர்ஜனை பண்ணிகிட்டே கோபமாக வந்து அவனை அப்படியே இரண்யகசிபை தூக்கின்னு போய் அவன் வீட்டுக்குள்ளேயே சாகக்கூடாது, வெளியும் சாகக்கூடாதுல்ல. அதனால் வீட்டு வாசப்படியில் அவன் ஆகாசத்துலேயும் சாகக்கூடாது, பூமியிலையும் சாகக்கூடாது. அதனால் அவன் நரசிம்மர் என்ன பண்ணுவார், அவரோட மடியிலேயே அவனை படுக்க வச்சு அப்படியே அவன் குடலை உருவி, நான் ஆயுதமும் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அவரோட நகம் இருக்குல்ல, கூர்மையான சிங்கத்தோட நகம், அதை வச்சு அவனை அப்படியே கொலை பண்ணி அந்த குடலெல்லாம் எடுத்து மாலையாக போட்டுருவார். அப்புறம் இவன் பயந்துருவான் பிரகலாதன். அப்புறம் எல்லாரும் நரசிம்மர் ரொம்ப கோபஸ்வரூபமாக இருக்காருன்னு அவரை சாந்தப்படுத்த கூப்பிடுவாங்க. ஆனால் யார் கூப்பிட்டாலும் எல்லாருக்கும் பயமாக இருக்கும். அவர் இருக்கிற இடமே ஒரே தக தக தகன்னு நெருப்பாக இருக்கும். இந்த குழந்தை போய் திருப்பியும் ஹரி ஹரின்ட்டு ஹரி நாமத்தை சொல்லி அவனை சாந்தப்படுத்துவார். அப்புறம் நரசிம்மர் வந்து, நீ நல்ல பையன், சரி நீயே இங்கே வந்து இந்த இனிமேல் இங்கே அரசாளு, இனிமேல் உனக்கு அப்புறம் நீயும் சரி உனக்கு அப்புறம் வரவங்களும் நல்ல அசுரர்களாக இருப்பாங்க அப்படின்னு அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போயிடுவார். இதுதான் பிரகலாதனோட கதை, நரசிம்மர் கதை. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஓகேயா? இதில் இந்த 10 அவதாரத்துலேயே இது ரொம்ப விசேஷம். ஏன்னா மற்ற அவதாரத்துல எல்லாம் பக்தர்கள் வந்து காத்துன்னு இருப்பாங்க, எப்படா விஷ்ணு வருவார் வருவார்ன்ட்டு. இந்த அவதாரத்தில் மட்டும் இந்த குழந்தை வந்து நம்ம அங்கே இருக்குது இங்கே இருக்குது தூண்லேயும் இருக்குது துரும்புலையும் இருக்குதுன்னு சொல்கிறானே, எங்கேயாவது இருக்குன்னு சொல்லிட்டானா என்ன பண்ணுறது, அங்கேயிருந்து நம்ம வெளியில் போகணுமே, அதனால் தவிச்சுன்னு இருப்பாராம் எப்போ அவன் கூப்பிட போகிறான்ட்டு. ஸோ அவர் வந்து ரெடியாக இருக்கார் இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அதனால் எல்லா கடவுளை விட நரசிம்மர் வந்து எப்போதும் எல்லாருக்கும் கருணை புரிவார். நம்மளுக்கு என்ன கஷ்டம்னாலும் நரசிம்மர்கிட்ட கேட்டால் நம்ம பிரச்சனையெல்லாம் தீந்துடும். சரியா? உங்களுக்கெல்லாம் நரசிம்மர் கதை பிடிச்சிருக்கா? ஒரு லைக் போடுங்க. Thank you.